வள்ளுவம் வாழ்கிறது மணிமேகலையில் என்று சொல்ல வந்திருக்கிறார். நீங்கள் கை தட்டி உற்சாகப்படுத்தினா இன்னமும் இந்த பிள்ளைகள் உற்சாகப்படுத்துவார்.
ஓங்கள் இடை வந்து உயர்ந்தோர் தொழவிளங்கி ஏங்கொழி நீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிர் ஒன்று ஏனையது தன்னேர் இல்லாத தமிழ். வருகை தந்திருக்கின்ற அறிவுசால் தமிழர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய முதன்மை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வள்ளுவம் வாழ்கிறது என்ற மையத்தலைப்பை கொடுத்து அந்த வள்ளுவத்தினுடைய கிளைகளாக நான்கு இலக்கியங்கள் இங்கே தரப்பட்டிருக்கிறது. நான் மையம் கொண்டிருக்கின்ற மணிமேகலையாக இருந்தாலும் சரி, ஏனைய மூன்று இலக்கியங்களாக இருந்தாலும் சரி, அவை இரண்டிற்கும் ஒரு சின்ன வேறுபாடு இருக்கிறது. கம்பனில் என்றாலும் சரி, சிலப்பதிகாரத்தில் என்றாலும் சரி, பாரதியில் என்றாலும் சரி, வள்ளுவம் வாழ்கிறது. ஆனால் மணிமேகலை என்ற காப்பியம்தான் வள்ளுவமாகவே வாழ்கிறது. சித்ராபதி தன்னுடைய பெயர்த்தியாகிய மணிமேகலையை தன்னுடைய குலத்தொழிலிலே ஈடுபடுத்த எண்ணுகிறார். எனவே பல்வேறு வகையான சூழ்ச்சிகளை எல்லாம் செய்கிறாள். அது நடைபெறாமல் போகவே மணிமேகலையின் மீது காமம் கொண்ட உதய உதயணனை பகடைக்காயை போல பயன்படுத்திக் கொள்ள அவள் விரும்புகிறாள். எனவே அவனிடம் சென்று சொல்லுகிறாள், நாங்கள் கணிகையர் குலப்பெண், எங்களுக்கு கற்பு என்பது ஒழுக்கம் அல்ல. ஆனால் எங்கள் குலப்பெருமையை தாண்டி சென்று மணிமேகலை இவ்வாறு செய்து கொண்டிருக்கிறாள், நீதான் அவளை மீட்டு கொண்டு வர வேண்டும் என்று அவனுடைய மனத்தை மாற்றுகிறார். அப்பொழுது கற்பு இப்படிப்பட்டது என்று சொல்ல வருகின்ற சித்ராபதியின் வாயிலாக அங்கே சீத்தலை சாத்தனார் சொல்லுகிறார், தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யென பெய்யும் பெருமழை என்று அப்பொய்யில் புலவர் பொருளுரை தேராய் என்று குறிப்பிடுகிறார். தமிழ் காப்பிய வரலாற்றில், தமிழ் இலக்கிய வரலாற்றில் வள்ளுவனுடைய கருத்தை எடுத்துக்கொண்டு தன் போக்கில் காப்பியம் அனைத்து அமைத்த எத்தனையோ காப்பியங்கள் இருக்கிறது. ஆனால் தன்னுடைய போக்கிற்கு ஒரு காப்பியத்தை துவங்கி அதில் வள்ளுவனுடைய கருத்தை நேரடியாக வள்ளுவத்தின் வாயிலாகவே நிலைநிறுத்த செய்த காப்பியம் ஒன்று இருக்கிறது என்றால் அதுதான் மணிமேகலை காப்பியம். பெரியோர்களே, இந்த இப்பொழுது நீ என்ன சொல்ல வருகிறாய்? திருக்குறள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, ஆதலால் இதில் வள்ளுவம் வாழ்கிறது என்று சொல்ல வருகிறாய், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா என்று நீங்கள் என்னை கேட்கலாம். நான் உங்களை அப்படி ஏற்றுக்கொள்ள சொல்லவில்லை. ஆனால் ஒவ்வொரு வரியிலும் ஒவ்வொரு அசைவிலும் குரலானது வெளிப்பட்டால் அப்பொழுது இதை வள்ளுவம் வாழக்கூடிய காப்பியமாக ஏற்றுக்கொள்ளலாம் தானே. சாதுவன் நாகர்களினுடைய மலையிலே சென்று சிக்கிக் கொள்ளுகிறான். அப்பொழுது அவனுக்கு மதுவும் மாமிசமும் வழங்கப்படுகிறது. வள்ளுவனை மனத்தில் வைத்து சீத்தலை சாத்தனார் தன்னுடைய காப்பியத்தை படைக்கிறார். அப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? மதுவையும் புலாலையும் ஒதுக்க வேண்டும். எனவே என்ன செய்கிறார்? மயக்கரு கள்ளும் மண்ணுயிர் கோரலும் கயக்கரு மாக்கள் கடிந்தனர் கேளாய் என்று சொல்லுகிறார். கல்லுண்ணாமையை சொல்லிவிட்டாகிவிட்டது, புலால் மறுத்தலை சொல்லியாகிவிட்டது, உயிர் கொள்ளாமையையும் சொல்லியாகிவிட்டது. ஆனால் அது போதுமானதாக இல்லை சீத்தலை சாத்தனாருக்கு. மேலும் சொல்லுகிறார், பிறந்தவர் சாதலும் இறந்தவர் பிறத்தலும் உறங்கலும் விழித்தலும் போன்றது உண்மையின் என்று சொல்லுகிறார். உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலவும் பிறப்பு என்றாரே, அதை எடுத்து சொல்லுகிறார். சரி, இப்படியே எல்லா இடங்களிலும் வள்ளுவம் வெளிப்படுகிறது என்று சொன்னால் மட்டும் இதில் வள்ளுவம் வாழ்ந்து விடுமா? ஆழமாக எதுவும் இல்லையா என்று கேட்பீர்களேயானால் நான் ஒன்று சொல்லுகிறேன். காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றும் நாமம் கெடுக்கும் நோய் என்று வள்ளுவம் சொல்லுகிறது. இந்த மூன்றினுடைய ஒத்த வடிவமாக ஒருவன் இருக்கிறான், அவன்தான் உதயன். அறத்திற்கெல்லாம் பெரிய அறம் என்ன? அதுதான் அரசியல் அறம். அந்த அரசியல் அறம் தவறி போனால் நாட்டில் உள்ள எல்லா அறங்களும் தவறி போகும். எனவேதான் வேறு அறங்களை சொன்ன வள்ளுவரே அரசியலை சொல்லுகின்ற பொழுது மட்டும் அமைச்சு, தூது, நாடு, அரண், செங்கோன்மை, கொடுங்கோன்மை, இறைமாட்சி என்று அரசியலை அத்துணை வகையாக கட்டுப்படுத்துகிறார். அப்பொழுது அரசியல் அறம் தவறி போனால் எல்லா அறங்களும் தவறி போகும். எப்படி நீ சொல்லுகிறாய்? வள்ளுவனே நேரடியாக சொல்லுகிறான், முறைகோடி மன்னவன் செய்யின் உரைகோடி ஒல்லாது வானம் பெயல் என்று சொல்லுகிறான். வானமே தன்னுடைய தன்மையை மாற்றிக் கொள்ளுமா? இந்த கருத்தை மணிமேகலை ஆழமாக சொல்ல வேண்டும் வந்து சொல்லுகிறார் சீத்தலை சாத்தனார். மணிமேகலையினுடைய எண்ணத்தோடு படுத்துக் கொண்டிருக்கிறான் உதயன். அப்பொழுது மணிமேகலா தெய்வம் தோன்றி சொல்லுகிறது, தவப்பெண்டிர் மேல் காமம் கொள்ளுவது ஒழுக்கம் அன்று. நீ மன்னன் மகன், நாளைக்கு மன்னனாக போகிறவன், நீ இந்த தவறை இழைத்தால் அது மன்னன் செய்த தவறாக மாறி போகும் என்று சொல்லி சொல்லுகிறாள். கோள்நிலை திருந்திடின் கோள்நிலை திரியும், கோள்நிலை திருந்திடின் மாறி அறங்கூறும், மாறி அறங்கூறின் மண்ணுயிர் இல்லை என்று சொல்லுகிறார். நீ தவறு செய்தால் அறமானது தப்பி போகும் என்று சொல்லி வள்ளுவன் எந்த முறைகோடியை சொன்னானோ அதே செய்தியை இங்கே எடுத்து வந்து நிறுவுகிறேன். எனக்கு இப்பொழுது ஒரு சந்தேகம். அரசியல் அறம் தலைமையான அறம், எல்லா நாடுகளிலும் அப்படி இருப்பது இல்லை. அப்படி அரசியல் அறமானது வீழ்ந்து போனால் எந்த அறம் நம்மை வந்து காப்பாற்றும்? அப்பொழுது வள்ளுவனுடைய இன்னொரு குறளை நான் பார்க்கிறேன். உருபசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராது இயல்வது நாடு.
வள்ளுவன் என்ன சொல்லுகிறான்? பசி, பிணி, பகை இது இல்லாததுதான் நாடு என்று சொல்லுகிறான். ஏன் பசியை முதலில் எடுத்து வந்து வைக்கிறான்? பகையை வைத்திருக்கலாம், பிணியை வைத்திருக்கலாம். எதற்காக இவன் பசியை எடுத்து வந்து முன்னே நிறுத்துகிறான் என்று ஒரு கேள்வி வந்தது. அதற்கு மணிமேகலை தான் சரியான பதிலை சொல்லுகிறது. பசி எப்படிப்பட்டதாம் தெரியுமா? குடிபிற படிக்கும், விழுப்பம் கொள்ளும், பிடித்த கல்வி பெரும்புனை விடுவும், நான் மணிகளையும் மானிடில் சிதைக்கும், பூன்முதை பூன்முளை மாதலோ மாதரோடு புறங்கடை நிறுத்தும் பசிப்பிணி என்னும் பாவி என்று சொல்கிறார். என்ன செய்யுவாம்? குடிபிறப்பை அழித்துவிடும், கல்வியை ஒழித்துவிடும், தன்னுடைய அழகு திறமை எல்லாவற்றையும் அழித்து கடைசியாக மனைவியோடு சென்று மாற்றான் வீட்டில் பிச்சை எடுக்க வைத்துவிடும். அப்படிப்பட்டது பசி என்று சொல்கிறார். சக மனிதனை தாழ்ந்து போகச் செய்கின்ற அந்த பசி இருக்கிறது அல்லவா, அது இல்லாததுதான் ஒரு நாட்டிற்கான முதல் தகுதி என்று சொல்கிறார். ஆனால் அந்த தகுதி அதை சரி செய்யக்கூடிய மன்னன் நாட்டில் இல்லை என்றால் எது நம்மை காப்பாற்றும்? அப்பொழுது வள்ளுவர் சொல்லுகிறார், ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அப்பசியை போற்றுவார் ஆற்றலின் பின் என்று சொல்கிறார். எவன் ஒருவன் பசிப்பிணியை போக்குகிறானோ அவன்தான் இந்த எல்லா அறங்களுக்கும் தலைமையானவன். ஒரு நாடு பசி இல்லாமல் செய்ய வேண்டியது மன்னனுடைய கடமை. ஆனால் மன்னனே அதை செய்ய தவறாத பொழுது எவன் அன்புள்ளம் கொண்டு மற்றவருக்காக வாழ்கிறானோ அவனுடைய ஈதலறம் தான் தலைமை ஏற்கும் என்பதை வள்ளுவம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. எனவே வள்ளுவம் எங்கெல்லாம் தன்னுடைய கருத்தை எடுத்துச் சொல்லுகிறது என்று சொல்லி வருகின்ற வேளையில் எனக்கு ஒன்று தோன்றியது. ஒவ்வொரு படைப்பாளனும் தன்னுடைய காப்பியத்தை படைக்கின்ற பொழுது ஒரு பாத்திரத்தை முன்னிலைப்படுத்துகின்ற பொழுது தன் பாவின் திறத்தினால் முன்னிலைப்படுத்துவார். ஆனால் மணிமேகலை ஆசிரியர் மணிமேகலை என்ற பாத்திரத்தை முன்னிலைப்படுத்துகின்ற பொழுது தன் பாவின் திறத்தை விடுத்து ஒரு பாத்திரத்தை வைத்து முன்னிலைப்படுத்துகிறார். அட்சய பாத்திரம். அந்த அட்சய பாத்திரம் இருக்கிறது அல்லவா, அதுதான் வள்ளுவத்தினுடைய கருத்துக்கள் ஊற ஊற எடுக்கக்கூடிய அமுதமாக இந்த காப்பியத்தில் இருக்கிறது. எனவேதான் மண் திணி ஞாலத்து வாழ்வோர்க்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று உயர்ந்த வரி இன்றைக்கும் வள்ளுவத்தை பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது. பெரியோர்களே, வள்ளுவம் நேரடியாக இந்த இந்த காப்பியத்தில் பயன்படுத்தப்பட்டது என்று நான் சொன்னதை தூக்கி போட்டு விடுங்கள். வள்ளுவம் ஒவ்வொரு வரியிலும் இருக்கிறது என்று நான் சொன்னதை தூக்கி போட்டு விடுங்கள். இவ்வளவு ஆழமாக வள்ளுவத்தை இந்த காப்பியம் பதிவு செய்கிறது என்று நான் சொன்னதை தூக்கி போட்டு விடுங்கள். எல்லாவற்றையும் தூக்கி போட்டுவிட்டு இந்த நான்கு இலக்கியங்களிலும் வீட்டில் சென்று அமர்ந்து எடுத்து படித்து பாருங்கள். கம்பனை படிக்கின்ற பொழுது கம்பனுடைய கவியாற்றல் நம்மை ஈர்க்கும். சிலப்பதிகாரத்தை படிக்கின்ற பொழுது கண்ணகியினுடைய ஆற்றல் நம்மை ஈர்க்கும். பாரதியை படிக்கின்ற பொழுது அவனுடைய எழுத்தாற்றல் நம்மை எழுந்து குதிக்கச் செய்யும். ஆனால் மணிமேகலையை அமர்ந்து படிக்கின்ற பொழுது இது வள்ளுவன் சொன்ன கருத்தாயிற்றே என்று பொறி தட்டும். அப்படி எந்த காப்பியம் படிக்கின்ற பொழுது வள்ளுவத்தை நமக்கு காட்டுகிறதோ அதுதான் வள்ளுவம் வாழக்கூடிய காப்பியம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருமாறன் பேசி முடிக்கிற போது அவர் சொன்ன எல்லா கருத்துக்களையும் தூக்கி போட்டு விட சொன்னார். மன்னித்துக் கொள்ளுங்கள், அதை நாங்கள் செய்ய போவது இல்லை. இந்த அவை உங்கள் அத்தனை கருத்துக்களையும் அவரவர்களினுடைய நெஞ்சிலே செதுக்கி வைத்துக் கொண்டிருக்கின்றது. மிகச்சிறப்பான பேச்சு. ஒரு காப்பியத்தினுடைய உள்ளே இருக்கின்ற ஆதாரமான செய்தி என்ன என்பதை புரிந்து கொண்டு அதை வள்ளுவத்தோடு இணைத்து அவருடைய